என் கனிவு நிறை நாட்டு மக்களே, தூய்மையான பாரதம் பற்றிய பேச்சு எழும்போது மனதின் குரல் நேயர்கள் எப்படி பின்தங்கி போவார்கள்? நீங்கள் அனைவரும் அவரவர் நிலையில் இந்த இயக்கத்திற்கு பலம் சேர்த்து வருவீர்கள் என்பதில் எனக்கு சற்றும் ஐயமில்லை. ஆனால் இன்று உங்களிடத்தில் ஒரு எடுத்துக்காட்டு குறித்து பேச விரும்புகிறேன். இங்கே தூய்மைக்கான உறுதிப்பாடு மலையை ஒத்த சவால்களையும் தவிடுபொடியாக்கி இருக்கிறது. நீங்களே சிந்தித்துப் பாருங்கள். ஒரு நபர் பனிமூடிய மலைகளின் மீது ஏறிக்கொண்டிருக்கிறார். அங்கே மூச்சு விடுவதே கடினமான பணியாக இருக்கிறது. ஒவ்வொரு அடியிலும் ஆபத்து நிறைந்திருக்கிறது. இவற்றையெல்லாம் தாண்டியும் கூட அந்த நபர் தூய்மை பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். நமது இந்தோ திபெத்திய எல்லையோர பாதுகாப்பு படையினரின் குழு உறுப்பினர்கள் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளில் தான் ஈடுபட்டார்கள். இந்த குழு மகாலு போன்ற மலையில் உலகின் மிகவும் கடினமான சிகரத்தின் மீது ஏறச் சென்றார்கள். ஆனால் நண்பர்களே, அங்கே அவர்கள் மலையேற மட்டும் செல்லவில்லை. தங்கள் இலக்கோடு கூட அவர்கள் ஒரு இயக்கத்தையும் இணைத்துக் கொண்டார்கள். அதுதான் தூய்மை. சிகரத்தின் அருகே இருந்த குப்பையை அகற்றும் சவாலை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். நீங்களே கற்பனை செய்து பாருங்கள், 150 கிலோவுக்கும் அதிகமான மக்கா குப்பையை இந்த குழுவின் உறுப்பினர்கள் தங்களோடு கீழே எடுத்துக் கொண்டு வந்தார்கள். இத்தனை உயரங்களில் தூய்மை செய்வதில் ஈடுபடுவது எளிய பணி அல்ல. ஆனால் எங்கே உறுதிப்பாடு இருக்கிறதோ அங்கே பாதை தாமாகவே துலக்கப்படும் என்பதையே இது காட்டுகிறது.